ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தென் அமெரிக்காவில் ஒரு குட்டி இந்தியா. ஒரு வார சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி கானா, ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ, அர்ஜென்டினா, பிரேசில் மற்றும் நமீபியா ஆகிய நாடுகளுக்கு ஜூலை 2ஆம் தேதி புறப்பட்டுச் சென்றார். ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ சென்ற பிரதமருக்கு அங்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இந்திய பிரதமருக்கு அது ஒரு வெளிநாட்டு வருகையைப் போல இல்லாமல் வீடு திரும்புவதைப் போலவே இருந்தது. அந்த நாட்டு பிரதமர் கமலா பிரசாத் பிசாசர் பாரம்பரிய இந்திய உடையணிந்து வரவேற்றார். ட்ரினிடாட் மற்றும் டொபாகோவிற்கும் இந்தியாவிற்குமான உறவு நூற்றாண்டுகளை கடந்து செல்கிறது. 1845ஆம் ஆண்டு 225 ஒப்பந்த இந்திய தொழிலாளர்கள் கரும்பு பயிரிடுவதற்காக அப்பொழுது ஆங்கிலேயர் வசம் இருந்த ட்ரினிடாட் மற்றும் டொபாகோவிற்கு கொல்கத்தாவில் இருந்து அனுப்பப்பட்டனர். அவர்களைத் தொடர்ந்து பீகார் மற்றும் கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள போஜ்புரி பேசும் பகுதிகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 1,50,000 இந்தியர்கள் அங்கு கொண்டு வரப்பட்டனர். அப்படி வந்தவர்கள் அவர்களோடு தங்கள் பாரம்பரியம், மொழி, கலாச்சாரம், மதம், உணவு போன்ற பலவற்றை இந்தியாவில் இருந்து அந்த நாட்டிற்கு கொண்டு சென்றனர். இப்படி புலம்பெயர்ந்தவர்கள் அந்த நாட்டிலேயே தங்கிவிட்டனர். இன்று ட்ரினிடாட் மற்றும் டொபாகோவின் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 45% பேர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். அங்கு கோவில்கள் அமைத்து இந்திய பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. அந்த நாட்டு மக்கள் தொகையில் 24.3% பேர் ஹிந்துக்கள். 1999க்கு பிறகு மோடிதான் அந்த நாட்டிற்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர். அவர் அந்த நாட்டு பிரதமரை பீகாரின் மகள் என்று அழைத்தார். அந்த நாட்டு அரசு பிரதமருக்கு வாழை இலை வடிவில் இருக்கும் சோகார் இலையில் விருந்து பரிமாறியது. அந்த இலையில்தான் இன்றும் பீகாரின் திருமணம் மற்றும் பண்டிகைகளில் உணவு பரிமாறப்படுகிறது. அதே பாரம்பரியத்தை அந்த நாட்டு இந்திய வம்சாவளியினர் கடைபிடிக்கின்றனர். இந்தியா கார்கள், மருந்துகள் மற்றும் பிளாஸ்டிக்குகளை ஏற்றுமதி செய்கிறது.
அங்கிருந்து எரிபொருட்கள், பிஸ்டுமென் மற்றும் அலுமினியத்தை இறக்குமதி செய்கிறது. இந்தியாவின் UPI பணப்பரிமாற்றத்தை ஏற்றுக்கொண்ட முதல் கரீபியன் நாடு ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ. மோடி அங்கு சென்ற பிறகு ட்ரினிடாட்டில் வசிக்கும் 6வது தலைமுறை இந்திய வம்சாவளி குடிமக்கள் ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா எனப்படும் OCIக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்தார். இதன் மூலம் 150 வருடங்களுக்கு முன்பு புலம்பெயர்ந்த இந்தியர்கள் விருப்பப்பட்டால் மீண்டும் இந்தியாவிற்கு வரும் வாய்ப்பு உருவாகியுள்ளது.